வணக்கம் friends, welcome to Moms Makes. Today தக்காளி ரசம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 தக்காளி, 10 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு போட்டு கிளறி விட்டுடலாம். ரசம் கொஞ்சம் கொதிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தக்காளி ரசம் ரெடி.
ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.